ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இன்னைக்கு ஹாப்பி தீபாவளி. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, வெறுத்து ஒதுக்கியவர்கள் முன் இப்படி நடந்து கொள்ளுங்கள். இப்போ வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப அன்பா இருந்த உறவு, ரொம்ப அக்கறையா பார்த்துக்கிட்ட உறவு தான் இன்றைய காலகட்டத்தில் பாருங்க, திடீர்னு வெறுத்துட்டு ஒதுக்கிட்டு போவாங்க. இனி என்னுடைய வாழ்க்கையில நீ தேவையே இல்லை அப்படிங்கிற ஒரு சொல்லையும் சொல்லிட்டு விலகி போவாங்க. இப்படி வெறுத்து ஒதுக்குன உறவுகள் எதனால வெறுத்து ஒதுக்குறாங்க, ஏன் வெறுத்து ஒதுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு பல ஆங்கிள் திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்படி நீங்க என்ன சொன்னாலும் இவங்க நம்ம கிட்ட பேச மாட்டாங்கிறாங்களே, நம்மளை வெறுக்க தானே செய்யறாங்க, நம்ம எதை பண்ணினாலும் அவங்களுக்கு பிடிக்க மாட்டாங்குதே அப்படின்னு சொல்லி எல்லாம் குழம்பி போயிருக்கீங்களா? இப்படி வெறுத்து ஒதுக்குன உறவுகளை சில டைம் வந்து தேடி வர போறீங்களா? இப்படி வெறுத்து ஒதுக்கிய உறவுகளிடம் இப்படி நடந்து கொள்ளுங்கள். இப்படி நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்களே தேடி வருவாங்க. வெறுத்து ஒதுக்குனவங்களே தேடி வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வாழ்க்கையில ரொம்ப நேசிச்ச உறவு, ரொம்ப அன்பா இருந்த உறவு எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னா கொஞ்சம் கொஸ்டின் மார்க் தாங்க. ஏன்னா இந்த உலகத்துல எந்த மனிதன் எப்போ எப்படி மாறுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவே முடியாது. எப்போ எப்படியும் யாரும் மாறலாம். எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், உங்க வாழ்க்கையிலேயே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி யோசித்து பாருங்க. உங்ககிட்ட ரொம்ப அன்பா அக்கறையா நடந்துகிட்டு உங்க கூடவே இருக்கிற ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது உறவுகளா இருக்கலாம். அவங்க எல்லாருமே நீங்க நேசிச்ச எல்லாருமே இப்பவும் அதே அன்போட இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஸ்டின் மார்க்கா தாங்க இருக்கும். அதாவது மனிதனுடைய குணநலங்கள் அப்பப்போ மாறக்கூடிய கெப்பாசிட்டி வாய்ந்தது. குணம் எப்போ யாருக்கு எப்படி மாறும் அப்படின்னு சொல்லவே முடியாது. எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்க. எதுவுமே நிரந்தரம் கிடையாது. பணம் ஒரு க ஒருக்கா நம்ம கையில நிறைய இருக்குன்னா கொஞ்ச நாளைக்கு பிறகு அதே பணம் நம்ம கிட்ட நிரந்தரமா இருக்குமா அப்படிங்கும்போது அதுவும் ஒரு கொஸ்டின் தான். உயிரே நம்ம கிட்ட ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இருக்குமா அப்படின்னா நமக்கு தெரியாது. அப்போ இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அதனால இந்த நிரந்தரம் இல்லாத உலகத்துல ஒரு அன்பு நிரந்தரமா வேணும் அப்படின்னு சொல்லி ஏங்குறது கொஞ்சம் முட்டாள்தனம் தான். ஆனா மனிதனுடைய எண்ணங்கள் என்ன அப்படின்னா அன்புக்காக தான் இயங்கிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பா இன்னைக்கு பாருங்க, உண்மையா அன்பு வச்சு பழகுறவங்க கிட்ட உண்மையா நேசிக்கிற ஒரு உறவுகள் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது உண்மைதானே? இப்படி உங்களை நேசிக்காத, உங்களை வெறுத்து ஒதுக்க காரணம் என்ன? கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இப்போ ஒருத்தங்க வந்து வெறுத்து ஒதுக்குறதுக்கு மெயின் ரீசன் என்ன தெரியுமா? நீங்க எனி டைம் அவங்களுக்கு அவைலபிளா இருக்கும்போது கண்டிப்பா அவங்க வெறுப்பாங்க. உங்க வேல்யூ அவங்களுக்கு தெரியாது, அதாவது உங்களுடைய முக்கியத்துவம் அவங்களுக்கு தெரியாது. இவங்க தானே அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நீங்க தள்ளப்படுவீங்க. ஆஹ் இப்போ இன்னைக்கெல்லாம் பாருங்க, தங்கத்தோட ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப கூடிக்கிட்டே போகுது. அந்த தங்கம் எளிசுல கிடைக்குது அப்படின்னா மனிதனுடைய மனசுக்கு அது மேல வந்து ஆர்வம் வந்து கம்மியாயிரும். அப்போ அது ரேர், அது வாங்குறதுக்கு ரொம்ப காசு வேணும். அப்படிங்கும்போது அது வந்து எளிதில் கிடைக்கிறது க பொருள் கிடையாதுங்கும்போது மனிதனுடைய எண்ணங்கள் வந்து அதுக்கு மேல பயங்கர ஆசையா இருக்கு. அப்படிங்கும்போதுதான் அதே மாதிரிதான் நீங்க நீங்க நேசிக்கிற நபரா இருக்கலாம், இல்லைன்னா அன்பு வச்ச நபரா இருக்கலாம். அவங்க உங்களை எப்ப பார்க்கணும், எப்போ இது பண்ணணும், பேசலாம் அப்படிங்கும்போது எளிதா நீங்க கிடைச்சிட்டீங்கன்னு வைங்களேன், அவங்க பார்வைக்கு நீங்க எளிதா கிடைக்கிற ஒரு பொருள் மாதிரி தான் தெரிவிங்க. உங்க மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாது. அதனால அது உங்க கையில தான் இருக்கு. யாருக்குமே எளிசா கிடைக்கிற ஒரு உறவா நீங்க இருக்காதீங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது உங்களை பார்க்கறதே ரொம்ப கஷ்டம், உங்ககிட்ட பேசுறதே ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்கள கொண்டு வரணும். நீங்க அவங்க மீது அளவு கடந்த அன்பு வச்சிருக்கேன் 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 அப்படின்னு சொல்லிட்டு எனி டைம் அவங்களுக்கு அவைலபிளா இருக்கும்போது, எனி டைம் அவங்க என்ன கேட்காட்டாலும் சொல் செய்யும் போது அவங்க சொல்றதுக்கு மறுவார்த்தை கேட்காம நீங்க வந்து தலைய தலைய ஆட்டிட்டு இருக்கும்போது கேட்டா சொல்லுவீங்க, நீங்க நான் அவங்க மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்க அன்பு வச்சிருக்கீங்க, இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா உங்க மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியப்படுத்தணும் இல்லையா? நீங்க இப்படி எல்லாமே சொல்லி செய்யும் போது அவங்களுக்கு ஒரு நிசாரமா கிடைக்கிற ஒரு உறவாயிடுச்சு. அதனால கொஞ்ச நாளைக்கு பிறகு அவங்கள அறியாமையே உங்களை வெறுக்க தொடங்குவாங்க, சலிச்சு போயிடும். அதனாலதான் நான் சொல்றேன் என்னன்னா, ஒரு பொருள் நே எளிதா கிடைக்கும் போது அதுக்கு அருமை தெரியறது இல்லை, ஒரு மதிப்பு தெரியறது இல்லை. நீங்க எளிதா கிடைக்கக்கூடிய ஒரு உறவா இருக்கக்கூடாது. உங்ககிட்ட பேசுறதே ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க மைண்டில் அந்த சிந்தனைகளை கொண்டு வரணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இவங்க கிட்ட இப்படிலாம் நடந்துட்டா வெறுத்தவங்க கண்டிப்பா உங்க மீது அன்பு வச்சு வருவாங்கங்க. ஏன்னா நீங்க அன்பு வச்சு இவ்வளவு நாள் பின்னால போயிருப்பீங்க, பேச ட்ரை பண்ணிருப்பீங்க, ஆனா அவங்க பேசல. அப்படிங்கும்போது நீங்க அவங்க பின்னால சுத்துறது முதல்ல நிறுத்துங்க. வெறுக்கிறாங்க அப்படிங்கிறத உங்க மனசுல ஏத்துக்குங்க.
இல்லை அவங்க என்ன வெறுக்கலை, அவங்க ஒரு காலத்துல என்கிட்ட ரொம்ப அன்பா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் நீங்க யோசிப்பீங்க. அது ஒரு காலத்துல அப்போ. ஆனா இப்ப வெறுக்கிறாங்கல்ல, இதை முதல்ல அவங்க நம்மளை வெறுக்கிறாங்கிறத அந்த மைண்டில் அப்சர்வ் ஏத்துக்குங்க. இதுதான் நிஜம் அப்படிங்கிறத ஏத்துக்கிட்டு அவங்க எப்படியாவது வெறுத்தவங்க நம்மளை தேடி வரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதை தான் நம்ம யோசிக்கணும். இல்லை அவங்க என்ன வெறுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க, சரியா? அப்போ இப்படி வெறுத்தவங்க நம்மளை தேடி வரணும்னா முதல்ல நம்ம வாழ்க்கை தரம் உயரணும். யாருக்கு வாழ்க்கை தரம்? உங்க வாழ்க்கை தரம் உயரும் போது அவங்கள யோசிக்க வைக்கணும், சரியா? அப்போ நீங்க அவங்களுக்கு எனி டைம் வந்து அவைலபிளா மட்டும் இருக்காதீங்க. அவைலபிளா இருக்கும்போது அவங்களுக்கு இவங்க தானேங்கிற ஒரு நிசாரம் வரும்போது கண்டிப்பா உங்களை தேடியே வரமாட்டாங்க. அவைலபிளா இல்லாம இவ்வளவு நாளும் உங்களுக்காக வாழாம அவங்களுக்கு பிடிக்க மாதிரி வாழ்ந்துட்டீங்கல்ல, இனி உங்களுக்காக வாழுங்க. உங்க வாழ்க்கையில என்ன பண்ணுனா உங்க வாழ்க்கை முன்னேறும், எது செய்தா நம்ம வாழ்க்கையில மேலோங்கலாம், இதை யோசிங்க. அப்போ இப்ப யோசிப்பீங்க, ஐயோ என்னால முடியாது, எனக்கு எந்த ஒரு டேலண்டும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு நெகட்டிவான ஒரு எண்ணம் வரும். அப்படி வரக்கூடாது. ஏன்னா இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனிதர்களுக்குள்ள ஒரு திறமை இருக்கு. அந்த திறமை என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிங்க. அதுல நம்ம வந்து நம்ம நம்ம திறமைய வளர்த்துக்கணும். ஏதாவது புதுசா புதுசா கத்துக்குங்க. உங்க வாழ்க்கைய முன்னேற்ற பாதையில கொண்டு வர என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணணும். அப்படி நீங்க பண்ணும்போது உங்க வாழ்க்கை கண்டிப்பா முன்னேறுங்க. விடாமுயற்சியோட தன்னம்பிக்கையோட நீங்க செயல்படும் போது உங்க வாழ்க்கை கண்டிப்பா முன்னேறும். வாழ்க்கையில முன்னேறி வரும்போது, உங்க வாழ்க்கை மேலோங்கி வரும்போது உங்களை வெறுத்தவங்க, உங்களை ஒதுக்குனவங்க, அவங்களுக்கிட்டலாம் நீங்க சண்டே போடண்டாங்க. இதை மட்டும் நீங்க பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில முன்னேறி காணுங்க. கண்டிப்பா வெறுத்துட்டு போனவங்க, ஒதுக்கிட்டு போனவங்க எல்லாரும் உங்களை தேடி உங்களை கண்டிப்பா விரும்பி வருவாங்க. இதுதாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. எங்கேயுமே போய் யார்ட்டையும் நியாயமும் கேட்கண்டாம். நான் இவ்வளவு நாள் உன்கிட்ட பாசமா இருந்தேனே, இப்ப நீ எதுக்கு என்கிட்ட பாசமா இல்லைன்னு காரணமும் கேட்கண்டாம். மௌனம். அந்த மௌனத்தினால நீங்க வெளியே வந்து உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தி உங்க வாழ்க்கையில முன்னேறும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கை தரம் முன்னேறது மட்டும் இல்லைங்க, யாரெல்லாம் உங்களை வெறுத்துட்டு போனாங்களோ, யாரெல்லாம் உங்களை வேண்டாம்னு சொல்லி ஒதுக்கிட்டு போனாங்களோ அவங்களே ஃபீல் பண்ண வச்சு உங்களை தேடி வருவாங்க. ஓகேவா? அதனால வெறுத்துட்டு போனவங்க, பேசாம இருக்கிறவங்கள நினைச்செல்லாம் கவலைப்படாதீங்க. வாழ்க்கையில எவ்வளவோ கத்துக்கிறதுக்கு, முன்னேறுறதுக்கு இதெல்லாம் ஒரு ஒரு பாகம், வாழ்க்கையில ஒரு பாகம், அவ்வளவுதான். அதுக்காகலாம் இருந்து அழுது உங்க நேரத்தையும் காலத்தையும் வேஸ்ட் பண்ணாதீங்க.
அது நஷ்டம் யாருக்குன்னா உங்களுக்கு தாங்க, அவங்களுக்கு கிடையாது. இதை புரிஞ்சுக்கிட்டாலே உங்கள் வாழ்க்கையில் முன்னேறவும் செய்யலாம், உங்களை வேண்டான்னு வெறுத்துட்டு போனவங்க முன்னா வாழ்ந்து சாதிக்கவும் செய்யலாம். ஓகேவா? வெறுத்தவங்களை தேடி வரவும் வைக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். ஒன்றே ஒன்று என்னென்னா, இன்னைக்கு தீபாவளி, எல்லாரும் பட்டாசெல்லாம் வெடிப்பீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வெடிங்க. ஓகேவா? Bye, see you.